ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சூரிய கிரகணம் நாளில் வரும் மகாலய அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாமா? சூரிய கிரகணம், மகாலய அமாவாசை இவை இரண்டுமே இந்து சமயத்தில் மிக முக்கியமான நாட்களாகும். ஆனால் சூரிய கிரகணம் அன்று மகாலய அமாவாசையும் இணைந்து வருவதால் எப்படி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுப்பது என்று குழப்பம் எழுந்துள்ளது. கிரகணம் என்பது அறிவியலில் மட்டுமின்றி ஆன்மீகத்திலும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என வருடத்திற்கு நான்கு அல்லது ஐந்து கிரகணங்கள் நிகழும். கிரகணம் நிகழும் சமயத்திலும் அனைத்து கோவில்களிலும் நடை சாத்தப்பட்டிருக்கும். கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் என்பதால் இந்த சமயத்தில் மந்திர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பானதாகும். கிரகணத்தன்று என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்ய செய்யாமல் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்று சில விதிமுறைகள் சாஸ்திரங்களில் குறிப்பிடப்படுகிறது. இவற்றை முறையாக பின்பற்றுவதால் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். இந்த ஆண்டு கடைசி கிரகணமாக சூரிய கிரகணம் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ உள்ளது. அன்றைய தினம் மகாலய அமாவாசை ஆகும். அது இதில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் ஆண்டில் இரவு பகல் இரண்டும் சமமாக இருக்கும் நாள் செப்டம்பர் இருபத்தொன்று தான். இதனால் அன்றைய தினம் பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் கடக்கும் போது பிறை வடிவில் சூரியனை காண முடியும். இந்த நாளில் சூரிய கிரகணமும் மகாலய அமாவாசையும் வருவது மற்றொரு முக்கியமான நிகழ்வாகும். கிரகணத்தன்று தர்ப்பணம் கொடுக்கலாமா, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், இந்த நாளில் என்ன செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழ உள்ள நிகழ உள்ள சூரிய கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி இரவு பத்து ஐம்பத்தொம்போது மணி துவங்கி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தி மூணு மணி வரை கிரகணம் தொடர உள்ளது. நள்ளிரவு ஒன்று பதினொன்று மணிக்கு கிரகணம் உச்சமடையும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் இந்த கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது. அதனால் மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை சூரியோதயத்திற்கு பிறகு கா காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையிலான நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கலாம். இரவு ஒன்பதரை மணிக்கு முன்னதாக விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அதே சமயம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி நவரா நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. இதனால் கொலு வைக்கும் சிலருக்கும் அமாவாசை என்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கும் பழக்கம் இருக்கும். ஆனால் அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகளை அடுக்குவதை தவிர்க்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் கல்லுப்பு கலந்த நீரில் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலு படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மையை வைக்க வேண்டும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவடைகிறது. அதனால் சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று பகலிலும் இரவிலும் மந்திர ஜபம் செய்வது சிறப்பு. கிரகணம் நிகழும் நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை ஒரு பேப்பரில் எழுதி அது விரைவில் நிறைவேற வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நன்னாளில் மனதார பிரார்த்தனை செய்து மகிழ்வோம். ஜெபம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா என்ற திருநாமத்தை கூறி பகவானை வழிபடுவோம்.